நான் வந்து திமுகவோட அந்த தொடர்பு உள்ள அந்த ஒரு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது சாதிக்கு வந்து திரு மு.க. ஸ்டாலின், அதே போல் பிரபலங்களை எல்லாம் திமுகவுடைய முக்கிய புள்ளிகளாக சந்திக்கின்ற அந்த புகைப்படங்கள் வெளிவந்திருக்கு. எனவே இப்படி வந்து ஒரு அயலக பிரிவு வந்து ஒரு திமுகவிலே உருவாக்கி அதன் மூலம் சாதிக்கு கொடுத்து அதன் பிறகு வந்து டெல்லியில் கை செய்யப்பட்டு நீக்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே வந்து டிஜிபிட்ட போயிட்டு வந்து ஒரு மொமெண்ட்டோ கூட வந்து அவர் வந்து நினைவு வந்து பரிசு வாங்குறாரு அவர். அப்போது எந்த அளவுக்கு வந்து ஒரு திமுகவும் அதே போல் திமுக அரசும் இவர்களோட தொடர்பு இருக்கிறதா இல்லையா அப்படின்றத பார்த்தீங்கன்னா அது வந்து விசாரணை தான் தெரிய வரும். இப்போ வந்து நான் வந்து அதுக்குள்ளே போக முடியாது, ஏன்னா பத்திரிகையில் வந்து செய்தியின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன் நான். அதே நேரத்தில் இப்போ டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ஐபி, அதாவது நர்காட்டிக் இன்ஃபர்மேஷன் பீரோ வந்து அவருடைய கஸ்டடியில் வந்து இப்போ சாதிக்க இருக்க நிலையில் அவர் கண்டிப்பாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருப்பார். அதில் யார் யாரெல்லாம் வந்து மாட்டுறாங்கன்றது கேபினெட், அதாவது வந்து கிச்சன் கேபினெட்லேருந்து அதே போல் பல பேர் வந்து அவர்கள் வந்து அந்த என்ஐபி வளையத்துக்குள்ளே வருகின்ற ஒரு நிலை வரும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, நீங்கள் அந்த ஊடகங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அதாவது வந்து கும்பகோணத்தில் ஒரு இளைஞர் அவர் அந்த அதாவது கஞ்சா அடிச்சுட்டு எந்த அளவுக்கு வந்து ஒரு சாலையில் வந்து பாவம் இளைஞர் அவருடைய எதிர்காலமே வந்து ஒரு வீணடிக்கப்பட்டதாக வந்து அதுக்கு யார் பொறுப்பு சொல்லுங்கள்? இளைஞருடைய பொறுப்பு கிடையாது, சமுதாயத்துடைய பொறுப்பு. சமுதாயம் என்னும்போது அரசு. ஒரு அரசு முழுமையாக வந்து ஒரு 0% ஒரு முழுமையாக வந்து நர்காட்டிக் ட்ரக்ஸ், ஒரு கஞ்சா இல்லை, அபின் இல்லை, மெத்து இல்லை, கொக்கைன் இல்லை, அப்புறம் வந்து ப்ரௌன் சுகர் இல்லை, இதை மாதிரி வந்து 100% அளவுக்கு இல்லை, 0 அப்படின்ற அளவுக்கு உறுதிப்படுத்துதா? அது இல்லை. ஆனால் சகஜமாக நடமாடுறதுனால இளைஞர்கள் வந்து அதனால் வந்து அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி கும்பகோணத்தில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த சாலையிலேயே உருண்டு காவலர்லாம் கூட தூக்கி போட்டு தூக்கி ஓரத்தில் வச்சாங்க. அவங்க வந்து ஓரத்தில் படுக்க வச்சாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இப்போ காசிமேட்டில் எங்கள் வட சென்னையிலேயே அந்த இடங்களில் ஒரு கஞ்சா வியாபாரி அவர் வந்து ஒரு சுடுகாடில் வந்து கஞ்சா இருக்குதுன்னு காட்டி கொடுத்ததுக்கு அதாவது சொல்லியிருக்காரு. அவரை வந்து போட்டு தள்ளிட்டானுங்க. போட்டு தள்ளிட்டு அந்த அம்மா வந்து சொல்லுது, தெரியுங்க, அதாவது அடிப்படையில் சொல்லுது, N4 காவல் நிலையத்தில் ஏதோ எல்லாமே காவல்துறை தான் இதுக்கு வந்து உடந்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மேலே எல்லாமே என்ன நடவடிக்கை வந்து இன்னைக்கு வந்து இந்த விடியாத அரசு எடுக்க போகுது இன்னைக்கு, அது ஒரு பக்கம். அதே போல் வந்து பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கஞ்சா அடிச்சுட்டு வந்து காவலர் அடித்து வச்சுது. அதே போல் காவலர் அடி வாங்குறது, பொதுமக்கள் அடி வாங்குறது, பேருந்தில் வந்து ஒருத்தர் வந்து தகராறு பண்ணி ஒரு நடத்துனரே வந்து நடத்துனர் அடித்து விரட்டியிருக்காரு, போதை அடிச்சவர். அப்படி வந்து இன்னைக்கு வந்து ஒரு சகஜமாக இன்னைக்கு வந்து போதை நடமாடுற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிற நிலையில இன்னைக்கு இந்த அலங்கோலெல்லாம் நான் வந்து எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு துர்பாக்கிய சூழ்நிலைக்கு வந்து இன்னைக்கு வந்து தள்ளப்பட்டு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வேதனையாகவும் எங்களுடைய வேதனையாகவும் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு. சரி, ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடும் சரி சென்னையும் சரி ஒரு போதை தலைநகரமாக உருவெடுத்து இன்னைக்கு பத்திரிகை சொல்லுங்க. அதை ஊர்ஜிதப்படுத்துகிற வகையில் தானே இன்னைக்கு சென்னையில் தொடர்ச்சியாக 2 நாளாக கொக்கைன்னு சொல்லிட்டு ஒரு 28 கோடியும் ஒரு 30 கோடியும் ஒன்று மாட்டியிருக்கு. அப்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒட்டுமொத்தமான பார்வை என்ன? போதை வந்து கடத்துறதுக்கும் போதை மருந்து வந்து எல்லா வழியும் எல்லா நாடுகளுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் செல்லக்கூடிய ஒரு ஹப் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம்னா அது தமிழ்நாடா இல்லை சென்னையா? இதான் இப்போ கேள்விக்குறி. அதில் விடியாத அரசு ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தை பால்படுத்திச்சு, இளைஞனுடைய எதிர்காலத்தை பால்படுத்திச்சு. எனவே இந்த அரசு முழுமையான அளவுக்கு ஏற்கனவே தூங்கி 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 வலிஞ்சு பல பேர் வந்து இதுக்கு அடிமையாகிற நிலையில இனியாவது விழித்து கொண்டு ஒரு 0% என்ற அளவிற்கு இந்த போதையை ஒழிக்குமா என்றால் நிச்சயமா இந்த கையாலாகாத இந்த பொம்மை அரசு, இந்த விடியாத அரசு, இந்த ரிமோட் அரசு, இந்த கேவலமான அரசு, கண்டிப்பா அதை செய்ய துப்பில்லாத அரசு தான் நிச்சயமா நான் வந்து குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கேன்.
இந்த வீரன் சொல்லிட்டு மதுபான பாட்டில் வீரன் ஒரு பிராண்டை விட்டுட்டு விற்பனை செய்யறதா சொன்னாங்க. அது தென் மாவட்டங்கள்ல இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் பேர்லாம் வீரன் வருது, அதை தவறாக பயன்படுத்துறாங்க.
வீரன்னா எப்படிப்பட்ட ஒரு இதுங்க சொல்லுங்க. தமிழனுடைய வந்து கௌரவமே என்னங்க? வீரமும் காதல் தான். அந்த ரெண்டுமே பார்த்தா வீரம் தான் முதல்ல. அதை வந்து கொச்சப்படுத்துற வகையில சரக்குக்கு போய் வீரன் வச்சிருக்காங்களே, எந்த விதத்துலங்க நியாயம் இது இல்லையா? அது எங்க தலைவரே வந்து படம் நடிச்சாரு மதுரை வீரன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அருந்ததியருடைய வந்து அந்த வாழ்க்கையை வந்து சித்தரிக்கின்ற வகையில இன்னைக்கு அருந்ததியர்ல எல்லா மக்களும் தெய்வமா கொண்டாடுற ஒரு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரே மதுரை வீரன் தான் வந்து இன்னைக்கும் அந்த அருந்ததியர் போற்றக்கூடிய ஒரு இது மதுரை வீரன். அப்படி சுதந்திர போராட்ட வீரர்களை கொச்சப்படுத்துறது, அப்புறம் தியாகத்தை உருவான வந்து ஒரு வீரத்தனமா இருக்கின்ற எல்லாரையுமே கொச்சப்படுத்துகின்ற வகையில இந்த சரக்குக்கு வீரன் என்ற பெயர் விட்டது உண்மையிலே மிக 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 ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். நான் கேட்கிறேன், நான் இதை வந்து அந்த முத்துசாமியுடைய யோசனையா இல்லை உதயநிதியுடைய யோசனையா இல்லை விடியா முதலமைச்சருடைய ஸ்டாலினுடைய யோசனையான்னு தெரியல. நிச்சயமா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து குடிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா குடிச்சிட்டு இவங்க வீரமா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால என்ன சொல்லிட்டாங்க, இது வீரனே வீட்டாட்டு இருப்பாங்க. எப்படிப்பட்ட ஒரு பேர் சொல்றாங்க பாரு. சரக்குக்கு உலகத்திலேயே வந்து ஒரு குழந்தைக்கு வீரன் பேர் சூட்டலாம் இல்லையா, அது வந்து ஒரு அழகு. அது ஒரு சரக்குக்கு வீரன் சொல்லி பேர் சூட்டி அழகு பார்க்குற ஒரு அரசுனா இந்த விடியாத திமுக அரசு தான்.
அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் குடிநீர் தொட்டியில சாணம் கலந்து இது தொடர்ச்சியா வந்து வேங்க வயல்ல நடந்து அதில் இன்னும் இது வரைக்கும் கடந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
வேங்க வயல்ல கூட நடைபெற்றது
ஆனால் யாரையும் அரெஸ்ட் பண்ணல. இப்படி தொடர்ந்து நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு நடந்தது, அது மூடி மறைக்கப்பட்டது. இப்படி புதுக்கோட்டையில் நடந்தது. தொடர்ச்சியா இது நடக்கிறது, இது அரசு தடுக்க தவறுது.
இல்லை, இப்போ ஒரு அரசுனா ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொடுக்கணும். அதாவது வந்து ரெண்டு வித பார்வை இருக்கணும் ஒரு அரசாங்கத்துக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா சட்டத்தை கையில் எடுத்துக்கிறவங்க அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்ட் வித் அயன் ஹேண்ட், இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். அதே நேரத்தில் வந்து பொதுமக்களை பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி உட்பட ஆக்கப்பூர்வ யோசனை செய்கிறவங்க அவங்கள வந்து சாஃப்டாக அணுகணும். ஆனால் அப்படியே மாறுது. சட்டத்தை கையில் எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து கரும்பு கரம். ஆனால் நாங்கள் வந்து சமுதாயத்துடைய பிரச்சனைகளை இதே மாதிரி ஊடகங்களை சொன்னால் எங்கள் மேலே இரும்பு கரம். எப்படி பாருங்க, எங்கள் மேலே இரும்பு கரம், சட்டத்தை கையில் எடுத்துக்கணும் கரும்பு கரம். அப்படி ஒரு இரும்பு கரம் கொண்டு அம்மா தான் செஞ்சாங்க, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அதான் செஞ்சார், அந்த எடப்பாடியார் காலத்திலேயே வந்து அண்ணனை வந்து அதான் செஞ்சாங்க. அதனால் என்னாச்சு, சட்ட ஒழுங்கு பராமரிக்கப்பட்டது, நிம்மதி இருந்தது, அமைதி இருந்தது, ஒரு பீஸ் ப்ரிவிலிங் ஸ்டேட்டாக தமிழ்நாடு இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லை, ஜாதி கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை, மத துவேஷங்கள் கிடையாது. அப்படியெல்லாம் வந்து ஒரு ஒன்றுபட்ட சகோதரராக வாழ்ந்த மாநிலம். ஏன்னா தெரியும் கண்டிப்பாக வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எங்கள் கவர்மெண்ட்ல பொறுத்தவரையில சொல்கிறேன், தப்புனா தப்பு தான், உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால் எங்கள் கட்சிக்காரங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக வந்து தலைமை சும்மா விடாது, நம்ம மேலே நடவடிக்கை எடுக்குன்னு. இங்கே கட்சிக்காரங்களுக்கு என்ன திமுகவுக்கு, அட என்னடா போயிட்டு எது செஞ்சாலும் தலைமை கண்டுக்காது இல்லையா, அதனால் நம்ம வந்து எல்லாம் செய்வோம் அப்படின்ற அடிப்படையில் அந்த அந்த பயம் வந்து இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சு, ஆளுங்கட்சிக்காரங்க ஒரு பக்கம் எல்லா விதமான அத்துமீறல்கள் ஒரு பக்கம். என்ன இது தொடர்ந்து இந்த 3 வருஷத்துல அப்போ ஆதி திராவிட மக்கள், பழங்குடியினர்கள் இவர்கள் வந்து தாக்கப்படுகின்ற, இவர்கள் வந்து இந்த மாதிரியான அந்த வேங்க வயலில் ஏங்க விஞ்ஞானம் எவ்வளோ முன்னேறி இருக்கு, எவ்வளோ அட்வான்ஸாக இருக்கு. கிட்டத்தட்ட பல பல மாதங்களாகுது இந்த வேங்கைவயல் சம்பவம். இன்னும் வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்களாம். இதே போலீஸ் தானே அம்மா கிட்ட இருந்தது, இந்த போலீஸ் ஸ்காட்லாந்து யார்டா இருந்தது இல்லை. ஆனால் திரு இவர்கிட்ட மு.க. ஸ்டாலின் கிட்ட இருக்கிற போலீஸ் மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா தலை சரியில்லை. தலை சேர்ந்தாதானே வால் வந்து ஆடும். தலையே சரியில்லைன்னு போது எப்படி வால் வந்து ஆடும்? அதில் ஒட்டுமொத்தமாக உள்துறை கையில் வைத்திருக்கிறதுக்கு திரு மு.க. ஸ்டாலினுக்கு கொஞ்சம் கூட ஒரு அருகதையும் இல்லை, ஒரு தகுதியும் கிடையாது. அதனாலதான் இந்த மாதிரியான விளைவுகள்லாம் இன்னைக்கு வந்து வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு
அந்த விவி பேடை வந்து இன்னைக்கு வழக்கு வருது. அந்த விவி பேடோடைய அந்த சின்ன நிலைமை என்ன வாக்களிக்கணும், அது ஒண்ணு.
அதையும் சரி பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை பத்தி
அதே போல அந்த வாக்கு சதவீதம் வந்து தமிழகம் முழுவதுமா, அது குறிப்பா சென்னை மண்டலத்துல குறைஞ்சிருக்கு. பாஜகவுடைய வாக்குகள்லாம் வந்து வேற பகுதி மாற்றப்பட்டதா சொல்லி தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்க, பேட்டியில அளிக்கிறாங்க. குறிப்பா அவங்களோட வாக்குகள் தான் வாக்காளர் பட்டியல வரலன்றாங்க.
அதாவது ஒரு இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இப்போ இந்த இவிஎம்மும் அந்த விவிபேட் பற்றி வருது. அதனால அந்த தீர்ப்பு இன்னைக்கு வர சொல்லலாம்னு நான் அந்த கருத்து சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, அதாவது அண்ணாமலை போல ஒரு பொய் சொல்றதுக்குன்னு ஒரு ஆஸ்கர் அவார்டு, உலகத்திலே ஒரு மகா பொய்யன் அப்படின்னா அண்ணாமலை தான் சொல்லும். அப்பா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத பொய் சொல்லுது தெரியும் அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்தலில் வந்து படுதோல்வி வந்து அவருடைய தொகுதியில் கோயம்புத்தூர் நின்னாரு. அந்த கோவை தொகுதியில் கண்டிப்பாக அவர் தோக்க போகிறது தெரியும். தெரிஞ்சிட்டு என்ன யோசனை, 1 லட்சம் ஓட்டம் காணான்னு. 1 லட்சம் ஓட்டு காணான்னு போனவங்க அண்ணாமலைக்கு ஆதரவு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்க எல்லா விரலையும் ஓட்டு போட்ட விரல் இருக்கு, எல்லா விரலையும் ஓட்டு போட்ட விரல் இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. 1 லட்சம் ஓட்டுனா நம்பக்கூடியதாக இருக்காது. ஏதோ ஒரு பூத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே எல்லாம் நாங்கள்லாம் பல எலெக்ஷன் சந்திச்சவங்க. ஒரு பூத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஓட்டு, 15 ஓட்டு, 20 ஓட்டு, இல்லை 50 ஓட்டு கூட போகலாம். அந்த மாதிரி பார்த்தா டெத்து, ஷிஃப்டடு இந்த மாதிரி. ஆனால் இந்த எலெக்ஷன் பொறுத்தவரை தேர்தல் கமிஷன் வந்து சொதப்பிடுச்சு. அது நம்ம ஒத்துக்கொண்டாகணும். ஏன்னா பல பேருடைய வாக்குகள் இல்லை. ஏன்னா எப்படி ஒரு கிராமத்தில் உள்ளவங்க அவங்க லேப்டாப் வச்சு ஆன்லைனில் வந்து முனியம்மா, கண்ணம்மா, அப்புறம் வந்து இவங்க அவங்கன்னு சொல்லி பேரை தேடி நிற்பாங்களா? அவங்க அரசியல் கட்சி தான் கடமை செய்யுது. ஒவ்வொரு தடவை ஓட்டு போட்டவங்க பேர் அந்த லிஸ்ட்ல வந்துன்னு தானே இருக்கு. எப்படி திடீர்னு காணாம போவோம்? நான் கேட்குறேன், திடீர்னு எப்படி காணாம போவோம்? புதுசாக வந்து என்ரோல் பண்ணவங்க அவங்க வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம என்ரோல் பண்ணோம், நம்ம பேர் இருக்கே இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? எனக்கு ஐடென்டி கார்டு கொடுத்துருக்கு, அது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்கு. நான் வந்து 2091 போட்டிருக்கேன், 96 போட்டிருக்கேன், 2001 போட்டிருக்கேன், 2006 போட்டிருக்கேன், 2011 போட்டிருக்கேன், 2021 போட்டிருக்கேன். அப்போ என்னுடைய ஓட்டு வரிசையாக வந்து தானே இருக்கு. திடீர்னு எப்படி வந்து காணாமல் போவோம்? அது எப்படி காணாமல் போவோம்? அதை வந்து பார்த்தா ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா 6 கோடி பேர், அது 6 கோடி வாக்காளர்கள், 6 கோடி சில்லற வாக்காளர்கள், 6 கோடி பேர் லேப்டாப் வச்சுட்டு அவங்க பேர் வந்துச்சா இல்லையான்னு பார்த்துன்னு இருக்கோம். எப்படிங்க சாத்தியக்கூறுது? அப்படி எல்லாமே பார்த்தா கிராமத்தில் உள்ளவங்களாம் எல்லாருக்குமே வந்து கணினி ஆப்ரேட் பண்ண தெரியுமா? எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை ஆப்ரேட் பண்ண சரி, இங்கே இருக்கிறவங்களே கேட்டுங்க, எத்தனை பேர் எலெக்ஷன் வெப்சைட்டை வந்து ஆப்ரேட் பண்ண தெரியும்னு கேளுங்க. தெரியாது.
இவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னா இது அங்கே போய் அந்த சென்டரில் போய் உட்கார்ந்தா பார்க்க முடியாது. அப்புறம் எத்தனை பேர் வந்து பார்க்க முடியும்? அப்போ யாருடைய பொறுப்பு? அப்போ ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்களோ, ஒரு நகரத்தில் ஒரு வார்டில் இருக்கிற ஒரு குப்பனோ சுப்பனோ முன்சாமியோ கந்தனோ யாரோ அவங்களுடைய வாக்கு இல்லைன்னா யார் பொறுப்பாப்பா? எலெக்ஷன் கமிஷன் பொறுப்பாப்பா? தொடர்ச்சியாக வாக்கு அளித்தவங்களுக்கு வாக்கே கிடையாது. அது கார்டு இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த கார்டு இருக்குது, ஆனால் இதில் கிடையாது, உள்ளே போனால் அந்த லிஸ்ட்டில் கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் குளறுபடி. ஒரு டெத்து அதை நீக்குங்க, ஷிஃப்டடு அதை எடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இருக்கிற வாக்கெல்லாம் கூட காணாம போனதுன்றது நிச்சயமாக வந்து தேர்தல் கமிஷனுடைய ஒரு முழுமையான ஒரு சொதப்பல் தான் இது. சாஃப்ட்வேர் இவ்வளோ தூரம் வந்து அட்வான்ஸ் ஆகிருக்க சூழ்நிலையில் அதெல்லாம் பயன்படுத்தி பல மீட்டிங்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் ஏங்க பேட்டியே கொடுத்துருக்கோம் வெளியில் வந்து, உங்களுக்கு தெரியும், உங்களை ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். எலெக்ஷன் கமிஷன் பேட்டி கொடுத்து நான் வெளியில் வந்து பேட்டி கொடுக்கும்போது நாங்கள் என்ன சொல்லிட்டு வந்தோம்னா, 100% அளவுக்கு வாக்காளர் பட்டியல் குளறுபடி இல்லாத ஒரு வாக்காளர் பட்டியலாக நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் வெளியிடணும். எல்லோரும் வாக்களிக்கின்ற அந்த உரிமையை கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தணும். அந்த மாதிரி சொல்லிட்டு வந்தோம். வெளியிலையும் வந்து பேட்டி கொடுத்தேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குற்றச்சாட்டும் உறுதியாகிடுச்சு. என்னென்னா நவீன முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு டெக்னிக்கு, அதாவது வந்து அது திமுக துணையோடு பண்ணாங்களா இல்லையான்றது அது ஆண்டவனுக்கு தான் தெரியும், அது யாருக்கு தெரியும், வெளிச்சம் வந்து இயற்கைக்கு தான் தெரியும். என்ன பண்ணியிருக்காங்கன்னா பொதுவாக இப்போ இவரை பொறுத்தவரை ஏடிஎம்கே போடுறாரு, இவரும் ஏடிஎம்கே போடுறாரு, ரெண்டு பேருமே வந்து அந்த பாகத்தில் வந்து போடுறது தெரியும் கண்டிப்பாக, யாருக்கு டிஎம்கே தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த ஓட்டு வந்து கண்டிப்பாக எலெக்ஷன் கமிஷன் லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு வெளியிட்டதில் இருக்கும். ஆனால் உள்ள ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க, யார் ஏஜென்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதே போல் வந்து ஏஜென்ட்டுக்கு இல்லை, ஏஜென்ட் நாங்கள் கொடுக்குற லிஸ்ட்டு தான். ப்ரெசிடிங் ஆஃபீஸர், போலிங் ஆஃபீஸர் இவங்ககிட்ட லிஸ்ட் இருக்கும். சோமசுந்தரம் போவார், கணேசன் போவார், காஞ்சி பன்னீர்செல்வம் போவார், போட்டு அந்த இதெல்லாம் காமிப்பார், அடையாள அட்டையெல்லாம் காமிச்சிட்டுனே சொல்லுவார், எங்க உங்கள் பேர் டெலிட்டுங்கண்ணா. அப்படியே ஷாக் ஆகிட்டு வருவார். எப்படி டெலிட் ஆச்சு? வெளியில் கொடுத்த வாக்காளர் பட்டியலில் டெலிட் ஆகல, ஆனால் உள்ளே இருக்க வாக்காளர் பட்டியலில் டெலிட்டுன்னு வருது. அப்போ எப்படி வந்தது அந்த டெலிட்டு? அப்போ அவருடைய வாக்குரிமை மறுக்கப்பட்டு தானே. அப்போ குறி வச்சு ஏடிஎம் ஓட்டு அடிச்சிருக்காங்க. என் வீட்லேயே அப்படி தானே, என் வீட்லேயே 3 ஓட்டை காலி பண்ணிட்டாங்களே, அது காலி ஆகிப்போச்சு. இதெல்லாம் வந்து தேர்தல் கமிஷன் பல முறை வந்து இதெல்லாம் எடுத்து சொல்லி இதை அப்படியே காதில் வாங்காம இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டாங்களோ இல்லையா, உருப்படி எதுவும் செய்யலை.
நம்ம பிரதமர் மோடி வந்துட்டு சிறுபான்மையினரை பற்றி ஏதோ தவறாக பேசுனதா சொல்லி அந்த பகுதியிலாம் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. சிறுபான்மையரை பற்றி கருத்து
இல்லை அது ஏற்கனவே பொதுச் பொறுத்தவரை கண்டனம் தெரிவிச்சாரு. கட்சியின் சார்பில் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை கழகத்தில் அன்னைக்கு நாங்களும் அன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டோம். அன்னைக்கு மத துவேஷ பேச்சுன்றது கூடாது. மக்களை பிளவுபடுத்தி பிரிட்டிஷ்காரன் தான் செய்வான் அந்த வேலையை. யார் செய்வா? டிவைட் அண்ட் ரூல் அப்படின்னு யார் சொல்லுவா? பிளவுபடுத்தி ஆள் என்றது. அந்த வேலையை வந்து மோடி செய்கிறாருன்னா இப்போ எல்லாமே வந்து சமம் தானே, all are equal before law அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்திலே வந்து எல்லாமே வந்து ரைட் எல்லாருக்கும் தானே கொடுத்துருக்கு. எண்ணுவதற்கும் எழுதுவதற்கும் சுதந்திரமாக நடமாடுவதற்கும் எல்லா விதமான ரைட் எல்லாருக்கும் தான் கொடுத்துருக்குறோம். அதை எல்லாருமே தான் டேக்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் டேக்ஸ் பே பண்ணுறாங்க, கிறிஸ்டினும் டேக்ஸ் பே பண்ணுறாங்க, முஸ்லீமும் டேக்ஸ் பே பண்ணுறாங்க, ஜெயினும் டேக்ஸ் பே பண்ணுறாங்க. அப்புறம் வந்து எல்லா சிறுபான்மையிலேருந்து எல்லா மக்களும் வந்து டேக்ஸ் பேயர் தான். அவங்க வந்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பே பண்ணாமல் இருக்காங்களா? ஆனால் அவங்கள வேறுபடுத்தி மதத்தினால் வந்து பிளவுபடுத்தி அதன் மூலம் வந்து ஆதாயம் பெறலாம் என்ற தேர்தலில் நினைப்புன்றது நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு பிரதமர் வந்து பிரதமருடைய அந்த பேச்சு என்பது ஒரு தரம் தாழ்ந்த பேச்சாக தான் நிச்சயமா வந்து அதை நம்ம எடுத்துக்க முடியும்.
சார், விசிகா கட்சி தலைவர்,
ஏன்னா எந்த ஒரு பிரதமரை பொறுத்தவரை பிரதமர் பொறுத்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு சூழ்நிலையில எல்லா மக்களும் வந்து எல்லாமே சமம் என்ற அடிப்படையில் தான் கருதணும். ஆனா அப்படி இல்லாம ஒரு மதத்தை வந்து இழிவுபடுத்திட்டு அதன் மூலம் வந்து ஆதாயம் பெறலான்ற அடிப்படையில அவருடைய இந்த பேச்சு இருந்ததுன்னா அது நிச்சயமா வந்து ஒரு நிராகரிக்கப்பட வேண்டிய பேச்சு தான் அது.
விசிகா கட்சி தலைவர் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவா கர்நாடகத்துல பிரச்சாரம் பண்றாரு. இங்க கர்நாடகத்துல தண்ணி கொடுக்க மாட்டாங்க தமிழகத்துக்கு. இங்க தமிழகத்துக்கு
என்னுடைய அருமை நண்பர் தான் தெரியும். அங்க போயிட்டு நீங்க வந்து தண்ணி திறந்து விடுற இல்லைன்றா இங்க வருவாரா இல்லையான்னு தெரியாது, அந்த பயம் அவருக்கு. அதனால என்ன சொல்லிட்டாரு அவரு, உங்க ஸ்டாண்டு இது, அதாவது என்னது, இங்க நான் வந்துட்டேன் விசிகா ஸ்டாண்டு, தண்ணி வந்து திறந்து விடக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா தண்ணி திறந்து விடணும், என்ன ஸ்டாண்டுன்னு தெரியல. இப்படியெல்லாம் வந்து இருக்கிறத நினைச்சா மனசு ஒரே ஸ்டாண்ட்ல இருங்க, நிலையில இருங்க, அங்க போய் சொல்லுங்க, நாங்க வந்து 205 TMC தண்ணீர் எங்களுடைய உரிமை, அதை வந்து கர்நாடகா திறந்து விட வேண்டும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நானே மாலை போட்டிருப்பேன். ஓகே.
அப்புறம் அந்த